ஆழ்வார் ஆச்சாரியர்கள் ஸ்ரீ தேசிகன் திருவடிகளே சரணம். திருத்துழாயில் நம்மை ரட்சிக்க வேண்டி அவதரித்த கோதையின் திருப்பாவை இருபத்தி ஐந்தாம் பாசுரம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம் பறை தருகியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். போன பாசுரத்துல போற்றி போற்றின்னு ஆறா ஓடுற மாதிரி ஆறு வகையான போற்றிகள் சொல்லி மங்களாசாசனம் பண்ணினா. இதுல எம்பெருமான் குளிர்ந்தான். குளிர்ந்துட்டு இந்த மார்கழி மாசத்துல நானே குளிர்ல இருக்கேன், இவ்வளவு போற்றி சொல்லி மங்களாசாசனம் பண்ணி இன்னும் என்ன குளிர வச்சுட்டேளே, இந்த குளிர்ல வந்த காரணம் என்னன்னு கேட்கிறார். அதுக்கு இவா சொல்ற, நாங்க உன்னுடைய சௌசீல்யம், வாத்சல்யம், ஔதாரியம், சாதுரியம், மாதுரியம்னு உனக்கு எவ்வளவோ குணங்கள் இருக்கே, அந்த குணங்களை போற்றி இதுலயே உனக்கு மங்களாசாசனம் பண்ண வந்திருக்கோம். நாங்க வேற ஒண்ணும் உன்கிட்ட கேட்கல கண்ணா, நீயே எங்க கிட்ட இருக்கிற பொழுது எங்களுக்கு வேற என்ன வேணும், உன்னையே அடையணும் அப்படிங்கறதுக்கோசரம் தான் இங்க வந்திருக்கோம் அப்படின்னு விட்டு சொல்றா. சொன்னதும் அதுக்கப்புறம் இந்த மாதிரி இவா மங்களாசாசனம் பண்றது ஸ்ரீமத் பாகவதத்திலையும் கண்ணனுடைய அவதாரத்தை பத்தி நிறைய ஸ்லோகங்கள் இருக்கு. கண்ணன் பிறந்ததே வைலட்சிய வைபவத்தை காமிக்கிறதுக்கு தான். அதே அதுலையும் அந்த ஸ்ரீமத் பாகவதத்திலையும் அதே மாதிரி ஸ்லோகங்கள் நிறைய அமைஞ்சிருக்கு. சங்கு சக்கர கதாபாணியா சதுர்புஜத்தோட எம்பெருமான் திவ்ய ஆபரணங்கள்லாமும் தரிச்சுக்கொண்டு அவதரிச்சிருக்கான். ஏன் இத்தனையும் தரிச்சுண்டு அவதரிச்சிருக்கான் அப்படின்னா, தேவகி சிறையில இருக்காளோ இல்லையோ, குழந்தை பிறந்து அதுக்கு விளையாட்டு சாமான் வாங்கணும், ஆபரணங்கள்லாம் வாங்கணும், பீதாம்பரங்கள்லாம் வாங்கணும், அதெல்லாம் முடியாதே, அதுக்கு வருத்தப்பட போறாளேன்னு சொல்லிட்டு கையில சங்கு சக்கரம் கதை கிளுகிழுப்ப வேணுமே, அத மாதிரி எல்லாத்தையும் தானே எடுத்துண்டு அவதாரம் பண்ணிட்டான். அதனால அந்த வருத்தம் அவளுக்கு இருக்காது தேவகிக்கு அப்படின்னு. அதே குழந்தைய பாலகம் அப்படின்னு சின்ன குழந்தைய சொல்றது உண்டு. இதுக்கு ஒரு ரசமானது, எம்பெருமான் நான்கு கைகளோட பார்த்தா தேவகி. அது மட்டும் இல்ல, குழந்தைக்கு அஞ்சு தலை இருந்துதான். ஐயோ இது என்ன இப்படி குழந்தை பிறந்திருக்கே அஞ்சு தலையோடன்னு பயந்தாளாம். அப்புறம் நன்னா சுதாகரிச்சுட்டு பார்த்தா நாலு தலை ஒரு பக்கம் இருக்கான், ஒரு தலை ஒரு பக்கம் இருக்கான். என்னன்னா அவதாரம் பண்ணும்போதே நாபிக்கமலத்துல பிரம்மாவோட அவதாரம் பண்ணிட்டான் கண்ணை. அதை அதுக்கப்புறம் சுதாகரிச்சுட்டு பார்த்துருக்காவ. இந்த மாதிரி சங்கு சக்கரத்தோட பிறந் பிரம்மாவையும் சேர்த்து பிறந்ததுனால அந்த குழந்தைக்கு கண்ணன் அப்படின்னு பேர் வச்சிருக்கா. ஏன் கண்ணன்னு பேர் வச்சிருக்கான்னா, க அப்படின்னா பிரம்மாவை குறிக்கிறதாம். பிரம்மாவோட சேர்ந்து வந்ததுனால அந்த குழந்தைக்கு கண்ணன் அப்படின்னு பேர் வச்சிருக்காளாம். அது மட்டும் இல்ல, தேவகிக்கு ஒரு குழந்தை பிறக்கும் போதே பேரனும் சேர்ந்து வந்துட்டானாம். அந்த மாதிரி ஒரு ஹாஸ்யமா சொல்றது உண்டு. அப்பேற்பட்ட அந்த எம்பெருமான் ஒரு இதுக்கு முந்தி அதிதி கஷ்யபர் தம்பதிகளுக்கு உபேந்திரனா பிறந்திருக்கான். இப்போ கண்ணனா பிறந்திருக்கான். இப்படி தான் கொடுத்த வரத்துக்கு தகுந்த மாதிரி அங்கங்க அவதாரம் பண்ணியிருக்கான். இப்பேற்பட்ட எம்பெருமான் பரமபதத்துல இருக்கிறவன், இவன் எதுக்கு கீழே வரணும், ஏன் கீழே வந்திருக்கான் அப்படின்னா, இங்க இருக்கிற எல்லாரும் குழந்தைகளெல்லாம் நம்ம பாட்டுக்கு கீழே அனுப்பிச்சுட்டோம் பூலோகத்துக்கு. இந்த குழந்தைகளுக்கு ஞானம் இல்லாம இதுகள் பாட்டுக்கு துர்கதியை அடைஞ்சிட போறதே அப்படின்னு சொல்லிட்டு எம்பெருமான் நமக்கெல்லாம் நேரிலேயே வந்து அவனுடைய சேவையை சாதிக்கணுங்கிறதுக்கோசரம் கீழே நமக்கோசரம் பூலோகத்துல வந்து அவதாரம் பண்ணியிருக்கானாம். அதுவும் எப்படியா, அம்மான்னு கூட்டா உடனே ரட்சிக்கணுமோ இல்லையோ, பரமபதத்துலேருந்து வரணும்னா லேட் ஆகுமே, அதனால நம்மளை ரட்சிக்கிறதுக்கோசரம் பூலோகத்துக்கு வந்திருக்கானா. அதுவும் எப்படி, ஒரு குழந்தைக்கு ஒரு அம்மாவுக்கு சுவா புத்தி சுவாதீனம் இல்லாத ஒரு குழந்தை பிறந்துடுத்து அப்படின்னா அந்த குழந்தை அம்மாவையும் கொன்னுடுமா, தானையும் தன்னையும் மாச்சுக்குமா. அதுக்கோசரம் அந்த தாய் மறைஞ்சு இருந்து இந்த குழந்தைய காப்பாத்துறாளாம். அதே மாதிரி எம்பெருமான் நம்ம எல்லாருக்குள்ளையும் உட்கார்ந்திருந்து எல்லாரும் ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளையும் அந்தர்யாமியா இருந்துட்டு நம்மளை காமாத் காப்பாத்துறான். மறைச்சு தன்னை மறைச்சு வச்சுட்டு இருக்கானா அப்படி. அதே மாதிரி எப்படி கம்பத்துல எம்பெருமான் ஒளிஞ்சிருந்தான், முச்சுக்குந்தனுக்கு அருள் புரியணும் அப்படிங்கிறதுக்கோசரம் ஒளிஞ்சிருந்தான். வாலிய வதம் பண்றதுக்கு ராமன் சோலையில ஒளிஞ்சின்னு இருந்தான். வாமன சரீரத்துல திருவிக்கிரமா ஒளிஞ்சின்னு இருந்தான், திருவிக்கிரமனா ஒளிஞ்சின்னு இருந்தான். அதே ராமருடைய சரீரத்துல நரசிம்மனா ஒளிஞ்சிட்டு இருந்திருக்கான். அது போல கண்ணனும் கம்சனை அழிக்கிறதுக்கோசரம் யசோதை கிட்ட ஒளிஞ்சு இருந்து வாழ்ந்திருக்கான். இதத்தான் நம்மாழ்வார் சொல்றார் திருவாய்மொழியில. வான் திகழும் சோலை மதில் அரங்கர் வன் புகழ்மேல் அந்த பாசுரத்துல ஆன்ற தமிழ்மறைகள் ஆயிரமும் ஈன்ற முதல் தாய் சடகோபன் மொயம்பால் வளர்த்த இதத்தாய் ராமானுசன் அப்படின்னு நம்மாழ்வார் சாதிக்கிறார். இதுல நம்மாழ்வார் திருவாய்மொழிய சாதிச்சார். ஆனா அத பாடுபட்டு கட்டி காத்து வளர்த்தது ராமானுஜர். அதனால வளர்த்த தாய் நம் ராமானுஜர், பெற்ற தாய் நம்மாழ்வார். அதே மாதிரி இந்த இடத்துல பெற்ற தாய் வளர்த்த தாய் அப்படின்னு சொல்றது உண்டு இவா ரெண்டு பேரையும். இப்படி எம்பெருமான் ஒவ்வொரு இடத்துலையும் தான் இருந்துட்டு அதுக்கப்புறம் எல்லாரையும் காத்துன்னு இருக்கான். அப்படி எம்பெருமான் காத்துன்னு இருக்கிறதுனால நம்ம எல்லாரும் எம்பெருமானுடைய அருளுக்கு பாத்திரமா ஆயின்னு இருக்கோம். இதே கண்ணன் அவதாரம் பண்ணின போது கடைசி அவதாரம் கண் அந்த இது வரைக்கும் பத்து அவதார தசாவதாரம் நமக்கு தெரியும். அதுல இது வரைக்கும் கடைசி அவதாரம் கண்ணனோட அவதாரம். அதே மாதிரி ஆழ்வார்கள்ல கடைசி அவதாரம் திருமங்கை ஆழ்வார் பரகாலன். அப் இப்படி இவா ரெண்டு பேரும் அவருடைய ரெண்டு பேரும் கடைசியில அவதாரம் பண்ணினதுனால இவா ரெண்டு பேரோட அவதாரத்தையும் நம்ம நினைச்சோம், அதை அனுசந்தானம் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம பாவங்கள் போகுமா? அதுவும் என்ன ஒண்ணு ரெண்டு பாவங்கள் இல்ல, அனைத்து பாவங்களும் போகும் அப்படிங்கிறார். எம் திருமங்கை ஆழ்வார் ஸ்ரீ ரங்கநாதனை வந்து மங்களாசாசனம் பண்றார். அப்படி மங்களாசாசனம் பண்ற பொழுது ரெங்கன் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டார். ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு ரைட்டு, நமக்கு விமான மண்டபம், கோபுரம், பிரகாரம் இதெல்லாம் கைங்கரியம் பண்ணணுமே, இதெல்லாம் பண்ணணும் நீ அப்படிங்கிறார். எம்பெருமான் சொன்னதுதான் தாமதம். திருமங்கை ஆழ்வாருக்கு அவ்வளவு சந்தோஷம். அவரும் அதை பண்றதுக்கு ரெடியாரார். பண்றதுக்கு ரெடியானா போருமா, பணம் வேணுமே, அதுக்கு என்ன பண்றது? அது இப்பதான் அவர் என்ன பண்றார், உம் ஒரு புத்த விக்கிரகத்தை நாகப்பட்டினத்துல பாக்குறார். அது சுழண்டுண்டே இருக்கான். அந்த விக்கிரகத்தை யாரும் டக்குன்னு போய் தொடவே முடியாதான். அப்படி இருக்கிற அந்த விக்கிரகத்துல ஒரு வாழைப்பட்டையை சொருகி அந்த விக்கிரகத்தை நிறுத்திட்டாராம். எம்பெருமான் ஸ்ரீரங்கநாதனுக்கு கைங்கரியம் பண்ணணும், உனக்கு என்ன தங்கத்துல விக்கிரகம் அப்படின்னு அந்த தங்கத்தை அந்த தங்கத்தை எடுத்துட்டு வந்து விற்று அதுக்கப்புறம் கோவிலுக்கு கைங்கரியம் பண்ணியிருக்கார். இதே இங்க என்னாச்சு பாருங்கப்போ, நான் கண்ணன் வந்து ஆயர்பாடியில வளர்றான். அதுவும் எப்படி ஒளிஞ்சு வளர்றான். ஒளிஞ்சு வளர்ந்து நெய் பால் வெண்ணெய் எல்லாத்தையும் திருடி சாப்பிட்டான். அதே மாதிரி திருமங்கையாழ்வாரும் நாகப்பட்டினத்துலேருந்து அந்த சிலையை எடுத்துன்னு வந்து புத்த சிலையை எடுத்துட்டு வந்து விற்று அவரும் எல்லாம் கைங்கரியம் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்கார். அதான் அவர் கண்ணங்கிட்ட சொல்றார், நீ வெண்ணெய் எல்லாத்தையும் திருடின, ஆனா நீ ஆயர்பாடியில அத்தனை பேர்கிட்டையும் மாட்டின்டே. நீ நான் இவ்வளவு திருடியும் யாருக்கிட்டையும் நான் மாட்டிக்கல, அப்போ நான் தான் வசந்தவன் அப்படின்னுட்டு இந்த பாசுரத்துல சொல்றார். அதே மாதிரி எம்பெருமான் கண்ணனும் ஒளிஞ்சு இருந்துதான் நம்ம எல்லாரையும் காத்துன்னு இருக்கார். ஏன் எம்பெருமான் பரமபதத்துல இருந்துட்டு பூலோகத்துக்கு அனுப்பிச்சா எம்பெருமானும் ஒரு விவசாயி, கீழே நம்மள மாதிரி ஜீவாத்மாக்கள் எல்லாம் பயிர் பண்ணிட்டான், இந்த பயிர் எல்லாத்தையும் வந்து காக்கணுமே, அதுக்கோசரம் ஒவ்வொருத்தருடைய இதயத்திலையும் வந்து உக்காந்துண்டு நம்ம எல்லாரையும் காத்துன்னு இருக்கான் எம்பெருமான். இப்ப இந்த எம் இப்படி இருக்கிற இந்த கண்ணன் கிட்ட தான் எல்லாரும் வந்து மங்களாசாசனம் பண்ணி அவனுடைய குணாதிசயங்கள் எல்லாம் சொல்லி எல்லாம் பண்றா. அதுல பண்ணிட்ட எம்பெருமான் கேட்கறதுக்கு பதில் சொல்றா, நாங்க எதையும் விரும்பி வரல உங்ககிட்ட, மோட்சம்ங்கிற ஒண்ணுதான் விரும்பி வந்திருக்கோம், அதுலதான் எங்களுக்கு அபிமானம் ஜாஸ்தி. அந்த மோட்சத்தை நீ அனுகிரகிச்சின்னா தா உன் தாயாரும் நீயும் இருக்கிற அந்த திருவோ திருவோலக்கத்துல நாங்க ஒண்ணு உனக்கு உங்க ரெண்டு பேருக்கும் கைங்கரியம் பண்ணிட்டு சாமகானம் பாடிண்டு இருந்தோம் அப்படின்னா எங்களுடைய சம்சாரம்ங்கிறது நீங்கும், நாங்க இந்த இருட்டில இருந்து வெளிச்சத்துக்கு வந்துருவோம். நீ உகந்து எங்களுக்கு சந்தோஷமா கொடுத்தீன்னா நாங்களும் உகந்து உனக்கு கைங்கரியம் பண்ணிண்டு நாங்களும் சந்தோஷமா இருப்போம் அப்படின்னுட்டு மோட்சத்தை எங்களுக்கு கொடு அப்படின்னு கேட்டு இந்த பாசுரத்துல அனுகிரகிச்சிருக்கா ஆண்டாள். அடுத்த பாசுரத்துல மீண்டும் பார்ப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.